வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி முதலமைச்சர் பேசிய வார்த்தை அது அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்ட்டு. அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒன்று புரியும். இவ்வளோ நாள் வந்து அது அப்படி இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் இப்போ திடீர்னு இல்லை இல்லை மாற்றம் இருக்கும், உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் அப்படின்னு உடனே பலவிதமான செய்திகள்லாம் வருது. ஆனால் திமுக தரப்புலேருந்து சொல்லக்கூடிய செய்தி செந்தில் பாலாஜி வந்தால் தான் அமைச்சரவை மாற்றம் இருக்கும். அப்போ செந்தில் பாலாஜி எப்போ வெளியே வருவார்? ஏன்னா இப்போ வந்து அப்போ வருவார் இப்போ வருவார் நம்மளும் நிறையா சொல்லு நிறைய பேர் நிறைய சொல்லிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் எப்போ சொல்லணும்னு தெரியல. ஆனால் சில சமிக்கைகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஆளுநர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவர் வெளியில் வந்தால் சட்ட ரீதியாக அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாதுன்னு நான் சொல்கிறதுக்கு என்ன காரணம்? இல்லை யாரையாவது விட்டு மனு போட வைக்கலாமா? இல்லை ஒருவேளை தீர்ப்பில் வந்து செக்ரட்டரியேட் போக முடியாது, கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொன்னாலும் அமைச்சரவையை நீடிக்கலாம்னா நீடிக்கலாம். அதுதான் பிரச்சனை. அதாவது ஆளுநரே நினச்சா கூட பதவி பிரமாணத்தை தடுக்க முடியாது. அதை பற்றி நம்ம பேசணும், சட்ட நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. அது ஒன்று. அதையும் தாண்டி முதல்வர் வந்து இப்போ டெல்லி போகும்போது கபில் சிபல் உள்ளிட்டவங்களை பார்க்க போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் modi அவர்களை பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி தரப்பும் அன்னைக்கு அங்கே தான் டெல்லியில் இருக்காங்களாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு விஷயம் ரூட் கிளியரு, செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லிட்டோம், செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவராங்கிற பேச்சே இங்கே இல்லை, அதை பற்றி நம்ம பேசலை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லாருக்கும் ஜாமீன் கொடுத்துட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு இவருக்கு மட்டும்தான் இப்போ ஜாமீன் கொடுக்காம இருக்காங்க. அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், உச்சநீதிமன்றம் வந்து சொன்னிச்சுன்னா ஜாமீன் தான். ஆனால் அதில் பலவிதமான விஷயங்கள் ஏன் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருக்குது, நாங்கள் வாட்ச் பண்ணுறோம்னு சொன்னது அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வெளியில் வந்து எந்த விதமான விஷயமும் பண்ணக்கூடாதுன்னா அமைச்சராக நீடிக்க முடியுமா? ஆளுநர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலைன்னா STALIN எப்படி அணுகுவார்? இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு விஷயம் இன்றைக்கி உறுதியாக இருக்குது, அமைச்சரவை மாற்றம். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு அமைச்சரவை மாற்றம் போது உதயநிதிக்கு கொடுக்கும்போது அதற்கு வந்து பெருசாக வந்து மக்கள்கிட்ட எதிர்ப்பு வராது அப்படின்னு நினைக்க முடியாது. என்னங்க அது, அதுக்குள்ளே இப்போ தான் வந்தார், அதுக்குள்ளே துணை முதல்வர் ஆகிட்டார். ஏன்னா திமுக கூட்டணி பலம், STALIN எல்லா இடத்துலையும் இப்போ போகிறாரு கீறாருப்பா, ஏதோ ஒன்று பண்ணுறாருப்பா. அப்போ STALIN மேலே மக்கள்கிட்ட ஒரு நல்ல அபிப்பிராயம், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காருங்க அவர் வயசுக்கு. நீங்கள் வந்து அவர் மடிக்கலுங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க. நீ வெளியில் பாருங்களேன், பிரேமலதா அவர்கள் சொன்னாங்க, அவர் வந்து பேண்ட்டு மாட்டு எதுன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அமெரிக்கா போகும்போது கூட சொன்னாங்க, இல்லைங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரு. அவர் பார்த்தா எல்லா இடத்துலையுமே ஃபோட்டோ கிட்டலாம் வந்து மக்கள் பெரும்பாலான மக்கள் பரவாயில்லப்பா அமெரிக்கா போய் ஏதோ ஒன்று பேசியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் மக்கள்கிட்ட எடுபட்டுருச்சு. அதாவது என்னென்னா இந்த ஆட்சியே மோசம், ஓடி போய் இந்த ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போடணுங்கிற மனநிலை இன்றைக்கி இல்லை. சொல்லவே வேணாம், கூட்டணி பலம். அப்போ இந்த ஆட்சிக்கு கரும்புள்ளி ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணக்கூடாது. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக அரசியல் இருக்கக்கூடிய STALINுக்கு நல்லாவே தெரியும், உதயநிதிக்கு கொடுத்தா கண்டிப்பாக கொஞ்சம் பேர் வருத்தப்படுவாங்க, இதை வச்சு பிரச்சாரம் பண்ணுவாங்க, தெரியாமலாம் இல்லை அவர். அதனால தான் ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து செக் பண்ணுறார்.
இன்றைக்கி வந்துடுவார், நாளைக்கு வந்துடுவார் அப்படின்னு இப்போ மக்கள்கிட்ட வந்துடுவார்ப்பா, எப்பன்னு தான் தெரியல அப்படிங்கிற ஒரு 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 பர் பர்செப்ஷனை உருவாக்கிட்டார். கலைஞர் அவர்கள் இருக்கும்போது STALINுக்கு இந்த பதப்பு துணை முதல்வர் கொடுக்கும்போது யாரும் எதிர்க்கலை, எதிர்க்கலாம் ஒரு பெரிய அதிருப்தி இல்லை. ஆனால் இன்றைக்கி உதயநிதி அப்படி அப்படிங்கும்போது அவருக்கு வந்து கட்சியிலையும் உள்ளுக்குள்ளே சில பேர் சீனியர்லாம் என்னங்க அது அப்படின்னு சொல்கிறது, இன்னொன்று வெளியிலையும் பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, இதுதான் சரியான டைம் அப்படின்னு திமுக சில சமயங்கள்லாம் நினைக்குது. முதல்வர் நினைக்கிறார், அவர் ஒரு யோ கணக்கு போடுறார், இல்லைன்னா எப்பயும் ஆக்கியிருக்கலாமே. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க சபரீசனுக்கு அவருக்கு சண்டை. நம்ம சொன்னோம் இல்லைங்க, குடும்பம் அப்படிங்கிற போது ஆயிரம் சச்சரவு இருக்கும், ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய காரணமான சும்மா பேப்பரில் எழுதுறதுக்கு வேணால் சரியாக இருக்கலாம். சபரீசனுக்கும் உதயநிதி STALIN தாண்டனு அவங்களாம் ஒன்றா தான் இருப்பாங்க, அது நிறைய நம்ம பார்த்துட்டோம், அதனால் அது வேலைக்கு ஆகாது. வேறு ஏதோ ஒரு கணக்கு திமுக போடுது. என்ன கணக்கு? அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு வந்து ஒரு ஒரு அமைச்சரவை மாற்றும் போது நீங்கள் செந்தில் பாலாஜி அமைச்சராக்கி உதயநிதியும் துணை முதல்வராக்கினீங்கன்னா மக்கள் யாரை பற்றி பேசுவாங்க? நாங்கள் அதை ஊழல் வழக்குலேருந்து இப்போ தான் வந்தார், அவருக்கு உடனே இவ்வளோ பெரிய போர்ட்ஃபோலியோவா அப்படின்னு அதை பேசுவாங்களா? ஏன்னாங்க உதயநிதி இப்போ தான் வந்தார், அவருக்கு துணை முதல்வர் இதை பேசுவாங்களா? அப்போ ஒரு குழப்பம் வரும். என்றைக்குமே ஒரு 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 பேசுகிறவங்க ஒரு ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க, நெகட்டிவாக திமுக நெகட்டிவாக பேசுவாங்க. அப்போ ஒரேடியாக பேசி முடிச்சிட்டோம், இது ஒரே இஷ்யூவாக போயிடும். முதலமைச்சர் ரொம்ப உறுதியாக இருக்காராம், செந்தில் பாலாஜி வந்தால் அமைச்சரவை மாற்றம், அது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவருக்கும் சொல்லப்பட்டு விட்டது. அவர் கூட சொன்னாராம், இல்லை இல்லை முன்னாடி பண்ணுங்கன்னு ஒத்துக்கல. செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து வரக்கூடிய செய்தியே தான். ஏன்னா செந்தில் பாலாஜி தரப்புக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னைக்கு அவர் வந்து ரிசீ ரிலீஸ் ஆகிறாரோ அதுக்கு ரெண்டு நாள் கழித்து வச்சுருவோம், இல்லை ஒரு நாள் கழித்து கூட வச்சுருவோம்னு முதலமைச்சர் பிளான். ஏன் இந்த வார்த்தையை இப்போ சொல்கிறார் STALIN? இவ்வளவு நாள் இல்லாமல் இன்றைக்கி அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அமைச்சரவை மாற்றம் இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும் அப்படின்னா நல்லாவே விஷயம் புரியுது. மேலேருந்து ஆர்டர் வராமல் சொல்ல மாட்டார். இல்லைங்க செந்தில் பாலாஜிக்கு எப்போனாலும் சொல்லலாம், கபில் சிபல்லாம் பேசாமையே இருப்பார். அப்போ ஏதோ ஒரு விஷயம் திமுகவில் போயிட்டு இருக்குது. இது உண்மையிலேயே சொல்கிறோம், செந்தில் பாலாஜி ஆதரவாளர்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியும், என்னைக்கு அப்படின்னு தான், ஆனால் கண்டிப்பாக வருவார். அதையும் தாண்டி இன்றைக்கி முதலமைச்சர் பேசுறது, அதுக்கப்புறம் டெல்லி போய் அங்கே கபில் சிபலை பார்க்கறது, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வைத்தியலிங்கம் மேலே இன்றைக்கி சொத்து குவிப்பு வழக்கு ஏற்கனவே வேலுமணி மேலே போட்டாச்சு. அப்போ ஒரு பக்கம் அதிமுக டேமேஜ் பண்ணுறது, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேலே கேஸ் கீஸ் போட்டு லாக் பண்ணுறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டு மாநிலம் முழுவதும் வந்து மாவட்ட செயலாளர் மாற்றம், அமைச்சரவை மாற்றம், ஏதோதோ பண்ணி ஸ்ட்ராட்டஜி பண்ணி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரணும். இப்போ முதலமைச்சர் வந்து டெல்லி போகும்போது அங்கே கபில் சிபலை பார்க்க போகிறாருங்கிற மாதிரி தகவல், அது செந்தில் பாலாஜி பேச போகிறார். அதுக்கு முன்னா முன்னாடி வராரா பின்னாடி வராரான்னு தெரியல. செந்தில் பாலாஜி முன்னாடி வர எப்போன்னா, ஏன்னா நாளைக்கு நாளான்னைக்கு எப்போனாலும் நடக்கலாம். முதல்வர் பேசினதை வச்சு ரொம்ப நாள் நீடிக்காது, அநேகமாக இந்த வார இறுதி இல்லைன்னா அடுத்த வாரம் பிகினிங்கில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் புரியுது. ஏன்னா முதல்வர் சொல்லாமல் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டார். சார் இப்போ இன்னொரு விஷயம் சார், ஒருவேளை வந்து ஆளுநர் வந்து செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது, கோப்புல கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னா, அப்படி என்றாலும் முதலமைச்சர் நினச்சா அவளை அரை அமைச்சராக்கலாம். ஏன் நம்ம இவர் இல்லை, நம்ம கெஜ்ரிவால் இல்லை, கெஜ்ரிவால் முதல்ல என்ன சொன்னாங்க? ஜ சிறையில் இருக்கும்போது என்ன சொன்னாங்க? சிறையிலேருந்து எப்படி கவர்மெண்ட் நடத்தினார்? முதலமைச்சரே சிறையிலேருந்து நடத்தும் போது ஏன் அமைச்சர் பண்ண முடியாதா? ரைட்டு. இலாக்கா இல்லாத அமைச்சராக முதலமைச்சர் ஒருத்தர் எவ்வளோ நாள் வேணால் வச்சிருக்கலாம். ஒன்று மத்திய, இப்போ இதில் என்னென்னா மத்திய அமைச்சர் யார்? முரசொலி மாறன் அவர்கள். மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்கள் அமைச்சராக இருந்தார். உடல்நிலை குறைவு. அவர் அமை அவர் வந்து எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல் எவ்வளோ நாள் மருத்துவமனையில் இருந்தார்? அப்போ எப்படி சட்டம் அனுமதித்தது? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ஆளுநர் நினைக்கிறது நடக்காது. ஒருவேளை செக்ரட்டரியேட்டே போகக்கூடாதுன்னு சொன்னால் கூட முதலமைச்சர் நினைச்சா அவரை அமைச்சராக்கலாம். கண்டிப்பாக அதுக்கான முயற்சியில் வேகமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுக, அதாவது ஒன்றுனா இன்னைக்கு வந்து திமுக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதர்ஸ், அதாவது என்னென்னா திமுக செந்தில் பாலாஜி இஷ்யூ, திமுக உதயநிதி STALIN issue, திமுக விசிகா இஷ்யூ, திமுக ஆளுநர் இஷ்யூ, இப்படி எல்லாமே திமுக அதர்ஸ். ஆனால் அதில் அதிமுகவே இல்லை. இதுதான் திமுக. இதான் இந்த தொடர்ந்து சொல்லுவோம். STALIN மாதிரி ஒரு கொடுத்த வச்ச முதலமைச்சர் பார்க்கவே முடியாது. எதிரியே இல்லை. மைதானத்தில் யாருமே இல்லை விளையாடிட்டு இருக்கார். அப்போ எந்த விதமான எதிர்ப்பு இல்லை. உங்களுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ க கள்ளச்சாராய விஷயம் ஏகப்பட்ட மேட்ரு திமுகவுக்கு. இதே ஜெயலலிதா அம்மா கலைஞர்னா இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? இன்றைக்கி அதிமுக நாற்பது முப்பது பெர்சன்ட் இருந்தது இருபது பெர்சன்ட் ஆயிடுச்சு. போகிற போக்க பார்த்தா டெவலப் ஆகிற மாதிரியே தெரியல. பின்னாலெல்லாம் சரிஞ்சிட்டு தான் போயிடுது. உடனே இன்றைக்கி ஒரு இப்போ பள்ளிய பெண்களுக்கான இதை எதிராக அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய மாநாடு, இது ஆர்ப்பாட்டம். இதெல்லாம் முன்னாடியே பண்ணணுங்க. அவங்க மட்டும் பண்ணாது, தொடர்ச்சியாக கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டே இருக்கணுங்க. எவ்வளோ கேட்கலாம் கேள்வி. அது வெள்ளை முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை விட வேண்டும். ஒரே ஒரு வரியில் முடிச்சிட்டாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா ஒரு எழுபது வயதில் தலைவராகிருக்காருன்னா அவருடைய கஷ்டம் நமக்கு புரியுது. ஏன்னா மூட்டு வலி நிறைய விஷயம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவரும் முயற்சி பண்ணுறாரு, டெவலப் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ஒரு bjp எதுக்கு மாட்டுறாரு? சொந்த கட்சியில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் மேலே கேஸு, ஜெயலலிதா இல்லை இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த அம்மாவுடைய அது வேற இது வேற, பல சிக்கல்கள் இருக்கும்போது அடித்தாடி. இன்னொன்று முத திமுக ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, அதிமுக வலிமை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக விசிகாவையோ கம்யூனிஸ்டையோ புறக்கணிக்கல, எல்லாரையும் கூப்பிட்டுச்சு முதல்வர். இப்போ நீங்கள் பாருங்கள், இருபத்தெட்டாம் தேதி மறுபடியும் திமுக கூட்டணி கட்சிகளின் சார்பில் பவள விழா. அப்போ திமுக கூட்டணி கட்சி பக்காவாக இருக்குதுக்கு தொடர்ந்து நிலைநாட்டி கொண்டே இருக்கிறார். இந்த பக்கம் எடப்பாடி விட்டால் யாரும் இல்லையே. ஐயா ராமதாஸ் வந்து மோடிக்கிட்டே இருக்காரு. யாரை வச்சு நீங்கள் அடுத்த கூட்டணி போவீங்க? புரட்சி பாரதம் ஒரு கட்சி வச்சா அது அது அதி இதுக்கு மேலே போய் bjp யில் சேர்ந்தால் இருக்கிற பத்து ஓட்டும் போயிடும், எடப்பாடிக்கு தெரியும், சேர மாட்டார். அப்போ ஒரு நல்ல ஒரு முடிவு அடித்து வரக்கூடிய தேர்தலில் பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தால் திமுக ஊரே கொண்டாடுதான். விஜய் வந்தால் கூட திமுகவுடைய எதிர்ப்போட்டு அதிமுக போகிற ஓட்டை பிரிச்சுருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி வருவதா வர வரமாட்டாரா அப்படிங்கிறத தாண்டி ஒரு விஷயம் என்னங்க, எவ்வளோ நாள் நீங்கள் உள்ளே வச்சிருப்பீங்க? நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, அவர் வெளியே வந்தால் தானே அமைச்சர், எவ்வளோ நாள் வெளியே வராமல் இருப்பீங்க? இன்னொரு பத்து வருஷமா? இன்னும் சில நாட்கள் வேணால் வைக்கலாம், அது மாத கணக்கில் வைப்பதற்கான வாய்ப்பில்லை. சட்டமும் அதான் சொல்லுது. அதனால் இன்றைக்கி முதல்வர் பேசி இதை வச்சு சொன்னு சொல்லலாம்.
அமைச்சரவை மாற்றம் இருக்கும், உங்கள் எதிர்பார்ப்பு நடக்கும்னா உத இவர் செந்தில் பாலாஜிக்கான லைன் கிளியர், சீக்கிரம் எந்த நேரத்தில் வரலாம். அதனால தான் அந்த வார்த்தை இவ்வளோ நாள் நம்ம சொல்கிறாரு. செந்தில் பாலாஜி தரப்புக்கு ஒரு மகிழ்ச்சி, வந்து அவர் செயல்பாடு நல்லா இருந்தால் நாடு நம்ம என்ன சொல்ல முடியும். மற்றபடி உதயநிதி துணை முதலமைச்சர் ஆர ஆரம்பிக்கிறது வந்து திமுகவோட முடிவு, அது மக்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, வாரிசு வாரிசு அரசியல் எடுபடாதுன்னு நம்ம நிறையா சொல்லிட்டோம். ஆனாலும் மக்கள்கிட்ட என்னங்க அதுன்னு ஒரு சலிப்பு இருக்கும். ஆனால் அதை அறுவடை செய்யக்கூடியவர்கள் எதிர்க்கட்சி இல்லை. STALINுக்கு கொண்டாட்டம் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.